sri sankara TV நேயர்களுக்கு வணக்கம். இன்று தை திருநாள். அனைவருக்கும் இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். பொங்கலோ பொங்கல். இன்று ஜனவரி மாதம் 14ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. இந்த மகர சங்கராந்தி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பலன்களை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இந்த மகர சங்கராந்தின்னு சொல்றது உலகத்திற்கு எப்படி நிகழ்வுகள் எல்லாம் இருக்கும் அப்படிங்கிறதான் பொதுவான ஒரு பலன். இந்த மகர சங்கராந்தி பலன்ல இந்த சூரியனினுடைய சஞ்சாரம் ஒரு 6 மாத காலம் அவர் வந்து உத்தராயண புண்ணிய காலத்தில் இருப்பார். நம்ம நிறைய சோசியல் மீடியால பார்க்குறோம். இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா சைனால இப்படி வைரஸ் வந்துருச்சு, இந்த இடத்துல வந்து இப்படி, அதாவது நம்ம ஒரு ஃபோனை ஒரு நல்ல விஷயத்துக்காக ஓப்பன் பண்ணுறோம் அப்படின்னு பார்க்கறச்சவே ஒரு பயமான ஒரு சூழ்நிலையில தான் இன்னைக்கு நம்ம வாழறோம். இதெல்லாம் நடக்குமா, இதெல்லாம் எப்படி இருக்குன்னா இந்த சூரியன் சஞ்சாரத்தை வைத்து தான் இந்த பலன்கள் எல்லாமே இருக்கு. இயற்கை சீற்றங்கள் நிறைய இருக்கும். இருந்தாலும் எந்த விதத்திலையும் நமக்கு கொரோனா மாதிரியோ இல்லை வந்து ஒரு பெரிய இடர்பாடு வந்து உயிரிழப்புகளோ அதெல்லாம் இருக்கவே இருக்காது. ஸோ இந்த மாதிரி தவறான செய்திகள் இல்லை தவறான விஷயங்களை பார்த்து நாம பயப்பட வேண்டாம். இந்த பொங்கல் திருநாள்ல நான் எல்லாருக்கும் சொல்றது என்ன அப்படின்னா, கிரகங்கள் அதனுடைய சுழற்சியை செய்துகிட்டே தான் இருக்கும். அண்ட் மாற்றங்கள்னு பார்க்கும் பொழுது ஒரு அமாவாசை, ஒரு பௌர்ணமி இதெல்லாம் வரும்போது இயற்கையில மாற்றங்கள் வரத்தான் செய்யும். இருந்தாலும் நம்ம எந்த அளவுக்கு ஆன்மீகத்தில் ஒரு இறைவனை நம்புறோம், இயற்கையை எந்த அளவுக்கு நம்ம போற்றுறோம், சூரிய பகவானை எந்த அளவுக்கு நம்ம வணங்குறோமோ நமக்கு எந்த விதமான ஆபத்தும் கண்டிப்பாக இருக்காது. இந்த தைப்பொங்கல் திருநாளில் நமக்கு உலகத்திற்கே வெளிச்சம் தரக்கூடிய சூரியனை வணங்கி அவர் வந்து இப்போ உத்தராயண புண்ணிய காலம் ஆரம்பிக்கிறாரு. ஸோ இந்த காலகட்டத்தில் நமக்கு எந்த விதமான இடர்பாடும் இருக்க வேண்டாம் என்ற பிரார்த்தனையோடு இந்த நாளை நாம தொடங்கலாம். மேஷராசி நேயர்களுக்கு இன்னைக்கு ரொம்பவுமே சந்திரன் வந்து 4ஆம் இடத்துல கடகராசியில செவ்வாயோட சேர்ந்திருக்கிறாரு. ஒரு அற்புதமான திருநாளாக இந்த நாள் அமைகிறது. இன்னைக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பௌர்ணமி திதி சேர்ந்த ஒரு அமைப்பு தான் இருக்கும். சந்திரன் வந்து செவ்வாயோட இருக்காரு. சூரியன் வந்து நமக்கு மகர ராசியில பிரவேசம். ஸோ ஒரு பௌர்ணமி திதி கூடிய இந்த நாள்ல தை திருநாளில் மேஷராசி அன்பர்களுக்கு எல்லா விதமான நன்மைகளும் அவங்க குடும்பத்தில் வரும். நல்ல புதுசா நிறைய பிளான் பண்ணுங்க, உங்க முயற்சிகள் எல்லாம் வெற்றி அடையும். ரிஷபராசி அன்பர்கள், ரிஷபராசி அன்பர்களுக்கும் இந்த சந்திர பகவானின் சஞ்சாரம் 3ஆம் இடத்துல இருக்கு. செவ்வாயோட சேர்ந்திருக்கக்கூடிய இந்த சந்திரன் வந்து உங்களுக்கு அனைத்து விதமான நன்மைகளையும் கொடுப்பார். உடல் அளவிலையும் மனதளவிலையும் நல்ல ஒரு தைரியமும் தெம்பும் உற்சாகமும் கிடைக்கக்கூடிய ஒரு நாள் இந்த பொங்கல் திருநாள். குடும்பத்துடனும் மற்ற உறவினர்களுடனும் நல்லபடியாக இன்றைய நாள் மட்டுமல்லாமல் வரக்கூடிய நாட்களும் உங்களுக்கு குடும்ப ஒற்றுமை ஓங்கும்.
மிதுன ராசி நேயர்கள். மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த வருட ஆரம்பத்திலேயே கொஞ்சம் ஒரு விதமான குழப்பங்கள்லாம் இருக்கலாம். அது சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இன்னைக்கு இந்த தைத்திருநாளில் ஒரு நல்ல முடிவு எடுக்கக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கும். குடும்பத்தில் சுபங்கள் வரக்கூடிய வாய்ப்புகளும் அதிகம் உண்டு. ஒரு செவ்வாய்க்கிழமை தை மாதம் பிறந்திருக்கு. சந்திரன் செவ்வாயோட சேர்ந்திருக்கிறாரு. நமக்கு லாபத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் நீச்சம் பெற்றிருப்பது இந்த மிதுன ராசி நேயர்களுக்கு முருகப்பெருமானின் அருளோடு இந்த நாளை தொடங்கலாம். முருகன் ஆலய வழிபாடு சிறந்தது. கடகராசி நேயர்கள். ராசியில் சந்திர பகவானின் சஞ்சாரம் செவ்வாயோட சேர்ந்திருக்கிறது. சில மன சஞ்சலங்கள் ஏற்படும். 7ஆம் இடத்தில் சூரியன், 8ஆம் இடத்தில் சனி. இப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில இன்னைக்கு தம்பதியா இருக்கக்கூடிய தெய்வங்களை வழிபாடு செய்யலாம். வள்ளி தெய்வானையுடன் இருக்கக்கூடிய முருகனை வழிபாடு செய்வது கடகராசி அன்பர்களுக்கு குடும்ப ஒற்றுமை ஓங்கும். சிம்மராசி நேயர்கள். இன்று சிம்மராசி நேயர்களுக்கு ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கவனத்துடன் இருக்க வேண்டும். 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியனின் சஞ்சாரம் கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் அவ்வப்போது நமக்கு எலும்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து போகலாம். பெரிதளவுக்கு எந்த விதமான பாதிப்புகளும் இல்லை. விநாயகரினுடைய வழிபாடும் மற்றும் முருகன் ஆலய வழிபாடும் சிறந்தது. கன்னிராசி நேயர்கள். இன்று கன்னிராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு அற்புதமான நாள். பாக்கியத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் மற்றும் லாபத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் செவ்வாயுடன் சேர்ந்திருக்கக்கூடிய இந்த கன்னிராசி நேயர்களுக்கு இன்றைய நாளில் எடுத்த காரியத்தில் வெற்றிகள் உண்டு. இன்று பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேரும். துலாம் ராசி நேயர்கள். நல்ல ஒரு மன நிறைவான நாளாக இந்த நாள் அமைகிறது. துலாம் ராசி நேயர்களுக்கு பல நாட்களாக இழுபறியில் இருந்த விஷயங்கள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக முடிவடையும். 10ஆம் இடத்தில் சந்திரன் செவ்வாயுடன் இருப்பதனால் அலைச்சல் மிகுந்த நாளாகவும் அமைகிறது. இன்று உங்களுக்கு எடுத்த காரியங்கள் வெற்றியடைய விநாயகர் ஆலய வழிபாடு சிறந்தது. விருச்சிக ராசி நேயர்கள். கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமமாக அமைகிறது. விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்று சற்று மன சஞ்சலங்கள் ஏற்படும். பாக்கியத்தில் இருக்கக்கூடிய இந்த சந்திரன் செவ்வாயுடன் சேர்ந்திருப்பது விருச்சிக ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவும் இறைவனின் அனுகிரகமும் பரிபூரணமாக உண்டு. இன்று செவ்வாய்க்கிழமை ராகு காலத்தில் துர்க்கையை வணங்கலாம். கன்னி பெண்களுக்கு இன்று தாம்பூலம் கொடுப்பது சிறப்பு. தனுசு ராசி நேயர்கள். இன்று சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. இந்த தனுசு ராசி நேயர்களுக்கு குறிப்பாக மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டமம். ராசியில் இருக்கக்கூடிய புத பகவான் மற்றும் 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் சந்திரனுடன் சேர்ந்திருப்பது சில காரணங்களுக்கு இன்றைய நாளில் நீங்கள் முக்கிய முடிவுகளை தவிர்க்கலாம். இன்று நீங்கள் மாலை நேரத்தில் விநாயகர் ஆலயத்தில் பால் அபிஷேகம் செய்வது நல்லது.
மகர ராசி நேயர்களுக்கு சூரியன் இன்று உங்கள் ராசியில் பிரவேசம் செய்கிறார். இந்த மகர மாசம் முழுவதும் சூரியன் உங்கள் ராசியில் இருப்பது உங்களுக்கு உடலில் நல்ல தைரியமும் தெம்பும் உற்சாகத்தையும் கொடுக்கும். எலும்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் எச்சரிக்கையுடன் இருக்கலாம். 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரனும் செவ்வாயும் கணவன் மனைவி ஒற்றுமையை அதிகரிக்கும். முருகப்பெருமான் ஆலய வழிபாடும் இன்றைய நாளில் செவ்வாய்க்கிழமையில் பிறக்கக்கூடிய இந்த தை மாதம் மகர ராசி நேயர்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரும். கும்பராசி நேயர்கள், இன்று கும்பராசி நேயர்களுக்கு சில குழப்பங்கள் வந்து போகலாம். பெரிய அளவுக்கு எந்த விதமான பாதிப்புகளும் இல்லை. ராசியில் சனி மற்றும் சுக்கிரனுடன் இருப்பதும் 6ஆம் இடத்தில் சந்திரன் செவ்வாயுடன் இருப்பதும் கடன் தொல்லைகளிலிருந்து விடுபட இந்த நாள் சிறந்தது. இன்று நரசிம்மர் பெருமான் ஆலய தரிசனம் நல்லது. மீனராசி நேயர்கள், இந்த நாள் முழுவதுமே மீனராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சியான நாளாக இருக்கும். குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருந்த குழப்பங்கள் தீரும். மேலும் இந்த மீனராசி அன்பர்களுக்கு இன்று சின்ன சின்ன தடங்கல்கள் காலையில் வந்த பொழுதும் பகல் நேரத்திற்கு பிறகு இந்த நாள் நல்ல நாளாகவே அமைகிறது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகளும் தீரும். இன்றைய நாள் தை மாதத்தில் இந்த பொங்கல் திருநாளில் முருகன் ஆலய வழிபாடும் மற்றும் செவ்வாய்க்கிழமை இன்று ராகு காலத்தில் துர்க்கையை வணங்கலாம். 12 ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இந்த நாளுக்கான கேள்வியை பார்க்கலாம்.
இன்று மகர சங்கராந்தி தினத்தின் சிறப்பை பற்றி கூறவும்.
வருடத்துல பாத்தீங்கன்னா 2 அயனங்கள் உண்டு. உத்தராயணம் மற்றும் தட்சிணாயனம்னு சொல்றது. ஸோ காலத்தை நிர்ணயம் செய்யக்கூடிய கிரகங்கள் சூரியன் மற்றும் சந்திரன் தான். தினப்படியே நம்ம இந்த சூரியன் சந்திரனை கண்ணால பார்க்கிறோம் கிரகங்கள்ல. இன்றைய நாள் இந்த சூரிய பகவானின் இந்த மாற்றம் உலகத்தில் நடக்கக்கூடிய முக்கிய நிகழ்வுகளுக்கு காரணமாக இருக்கும். ஸோ இந்த தை மாதத்திலிருந்து சித்திரை மாதம் வரைக்கும், பிறகு சித்திரை மாதத்திலிருந்து ஆடி மாதம் வரைக்கும், ஆடி மாதத்திலிருந்து ஐப்பசி மாதம், ஐப்பசி மாதத்திலிருந்து தை மாதம், இப்படி சூரியனினுடைய இந்த சஞ்சாரம், சூரியன் எந்த பாதையில போகிறாரோ இதை வைத்துதான் நமக்கு ஏற்படக்கூடிய இயற்கையில் மாற்றங்கள், அரசியலில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள், உலகத்தில் நமக்கு வரக்கூடிய நோய்கள், இது எல்லாமே இதை வைத்தக்கூடிய சூரியனினுடைய சஞ்சாரத்தை வைத்துதான். இதுல சந்திரன் எந்தெந்த நட்சத்திரத்துல இருக்காரு, அப்புறம் வரக்கூடிய சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, செவ்வாய் வக்ரகதி அடையிறது, இதெல்லாம் வைத்துதான் ஒரு இடத்துல பெரிய பூகம்பம் வரதோ அல்லது லேண்ட்ஸ்லைட்ஸ் வரதோ இல்லை வெள்ளத்தினால் ஒரு இடம் அடித்து கொண்டு போகுதோ, இது எல்லாமே இதை வைத்து சொல்லக்கூடியதுதான். ஸோ இந்த மகர சங்கராந்தி இந்த வருடம், அதாவது 2025 இந்த பொங்கல்ல இருந்து 2026 இந்த பொங்கல் வரைக்கும் எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து போர் வரக்கூடிய அறிகுறிகள் எல்லாமே வந்து இருக்கும். அதே மாதிரி ஒரு சில இடங்கள்ல போரினால் அபாயங்களும் போரினால் சில இழப்புகளும் நமக்கு கண்டிப்பாக வரும். நம்மளுடைய இந்த இந்திய பார்டர் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, ஸோ சீனா மற்றும் பாகிஸ்தான் இதெல்லாம் எடுத்துட்டோம்னா நமக்கு பொருளாதாரத்தில் நமக்கு பெரிய இழப்பு என்பது வராட்டாலும் இந்த சீனா மற்றும் பாகிஸ்தானால் நமக்கு அவ்வப்போது சில தொந்தரவுகளும், குறிப்பா இந்த பங்களாதேஷ் இதையும் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா இதனால் சில பொருளாதார வீழ்ச்சிகளும் நமக்கு வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. இந்த சனி பகவானினுடைய மாற்றமானது நமக்கு தொழில் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் எக்கனாமிக் கண்டிஷன்ஸ் எல்லாம் நம்ம இந்தியாவை பொறுத்த மட்டும் கொஞ்சம் அதிகரிக்கலாம். உலக நாடுகள்ல அப்படின்னு பார்க்கும் பொழுது யூரோப்பியன் கண்ட்ரீஸ்லையும் அமெரிக்காலையும் நமக்கு மிகப்பெரிய வீழ்ச்சி வரும். இப்பவே நம்ம பார்க்கலாம், இந்த H1B விசாக்கெல்லாம் சில ப்ராப்ளம்ஸ் எல்லாம் வருது அப்படிங்கிற மாதிரி. ஸோ இதில் அமெரிக்காவில் இருக்கிறவங்க மற்றும் யூரோப்பியன் கண்ட்ரீஸில் ஒர்க் பண்ணுறவங்க கொஞ்சம் உங்களுடைய நிதி நிலைமையெல்லாம் பார்த்துக்கோங்க. இன்ஃப்ளேஷன் அப்படின்னு சொல்லக்கூடியது மற்றும் ஷேர் மார்க்கெட்ஸ் இதில் எல்லாம் அதிகமாக நம்ம இன்வெஸ்ட் பண்ணும் பொழுது சில பேருக்கு சில வீழ்ச்சிகள் இருக்கும். ஸோ அதில் ரொம்ப கேர்ஃபுல்லாக வந்து நம்ம இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. ஆரோக்கியம் இதை எடுத்துட்டோம்னா நமக்கு பெரிய அளவுக்கு நோயெல்லாம் வருமானா ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபர் இந்த மாதங்களில் சில நோய்கள் தாக்கி புதுவிதமான நோய்கள் வருவதற்கும் புதுவிதமான ஒரு விஷயங்கள் மனிதர்களுக்கு ஏற்படுவதற்கும் இதில் மருத்துவத்துறையில் நமக்கு வந்து சில புதுவிதமான மருந்துகள் கண்டுபிடிப்பும் இந்த மகர சங்கராந்தி பலன்ல சொல்லலாம். ஸோ இந்த ஜனவரி 14th அடுத்த வருடம் ஜனவரி மாதம் 13ஆம் தேதி வரைக்கும் ஆரோக்கியத்தில் மிக மிக கவனமாகவும் தன்வந்திரியை நாம பிரார்த்தனை செய்து வைத்தீஸ்வரன் கோவிலுக்கு அவ்வப்போது சென்றுவிட்டு வருவது நமக்கு நல்லது அப்படிங்கிறதான் மகர சங்கராந்தியினுடைய பலன். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்குமே மிக பயனுள்ளதாக இருந்திருக்கும். மீண்டும் அனைவருக்கும் இனிய பொங்கல் திருநாளின் நல்வாழ்த்துக்கள். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.